நான் சொல்கிற மாதிரி தக்காளி சட்னி செஞ்சு பாருங்கள், நல்லா டேஸ்டியாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு 2 ஸ்பூன் அளவு உளுத்தம்பருப்பு, 2 ஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு. ஒரு 2 நிமிஷம் நல்லா வறுத்ததுக்கப்புறமா ஒரு 5-6 பல் பூண்டு, காரத்துக்கு ஏற்ற மாதிரி காஞ்ச மிளகா சேர்த்துக்கோங்க. அடுத்தது நீல வாக்கில் கட் பண்ண பெரிய வெங்காயத்தை சேர்த்து ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. அடுத்தது தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வெங்காயத்தை நல்லா மிக்ஸ் பண்ணுறப்ப தேவையான அளவு உப்பு சேர்த்து நம்ம வதக்கிக்கலாம். அப்போ தான் சீக்கிரம் வதங்கிரும். நல்லா வதங்கி வர ஸ்டேஜில் கொத்தமல்லி புதினா சேர்த்துக்கோங்க. புதினா சேர்க்கும் போது நமக்கு டேஸ்ட் நல்லா அருமையாக இருக்குங்க. இதையும் சேர்த்து வதக்கி நம்ம ஆற விட்டுடலாம். ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் நம்ம கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா மெழுமெழுன்னு அரைப்பட்டுருச்சு. அடுத்தது நம்ம தாளித்து எடுத்துடலாம். கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சது கடுகு போடுங்க. கடுகு பொரிஞ்சதும் கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு கருவேப்பிலை சேர்த்து நம்ம தாளித்து எடுத்துட்டோம்னா டேஸ்டியான ஒரு புதினா தக்காளி சட்னி ரெடி. உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.